கார்த்திக் பைக் சவுண்ட் மாதிரி இருக்கு. ஒருவேளை கார்த்திகா தான் இருக்குமோ? போச்சு கடவுளே.
நீ என்னம்மா இன்னும் கிளம்பாம இங்க பண்ணிட்டு இருக்க? ஏன் நேரமாகிறது தெரியலையா? என்ன மாமா? அது ஒண்ணும் இல்லைங்க மாப்பிள்ள, இங்க பொண்ணு இன்னும் கிளம்பாமே இருந்தாலா அதான் அவளை கிளம்ப சொன்னேன்.
இல்லப்பா, அது வந்து யாரோ வெளியே என்ன கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சா அதான்.
உங்க பொண்ணு பக்கத்துலயே மாமா இருக்காங்க. ஆ ஆமா மாப்பிள்ள, ஏன் போன் எதுவும் கொடுக்கணுங்களா?
ஃபோன்ல யாருப்பா?
மாப்பிள்ள தம்பி தாமா, அவர் ஊரு ரொம்ப தொலைவு இல்ல, அதான் நம்ம ஊருக்கு வர்றதுக்கு வழி கேட்டுட்டு இருந்தாரு.
அப்பா.
மாப்பிள்ள வீட்ல இருந்தே கிளம்ப போறாராம், நீ நேரத்தோட போய் கிளம்பு போ.
இல்லப்பா, யாரோ வெளியே கூப்பிட்ட மாதிரி.
உள்ள போ. என்ன மாமா சொல்றாங்க அவங்க? ஆ அது ஒண்ணும் இல்லைங்க மாப்பிள்ள, நீங்க எங்க வந்துட்டு இருந்தீங்கன்னு விசாரிச்சா பாப்பா, அவ்வளவுதான். ஓ ஓகே மாமா, நான் எப்படியும் ரீச் ஆக ஒன் ஹவர் மேல ஆகும். நான் ஊர்கிட்ட வந்துட்டு கால் பண்றேன் உங்களுக்கு. ஆ சரி மாப்பிள்ள, நீங்க பார்த்து மெதுவா வாங்க, நீங்க வந்துட்டு ஃபோன் பண்ணுங்க. என்ன இது, இந்த வண்டி சத்தம் ரொம்ப நேரமும் வீட்டை சுத்தி சுத்தியே கேக்குது. இப்போ ஒருத்தரையும் காணோம். ஆனா கொஞ்ச நேரம் முன்ன வர வீட்டை சுத்தி சுத்தி அவ்வளவும் வண்டி சத்தமால கேக்குது.
கண்ணின்மை கலைவது போலே நம் காதலும் கலைந்தது இன்று. சிறகில்லா பறவை போலே மனதுக்குள் வேதனை ஒன்று. என்னை நீ பிரிந்திடும் நொடிகள் எனக்குள் நூறாயிரம் வழிகள்.
கார்த்திக், கார்த்திக், அப்பா.
நம் கனவெல்லாம் சிதைந்ததை கண்முன் கண்டேன் அன்பே.
கார்த்திக் போகாதீங்க கார்த்திக்.
என்னை நீ பிரிந்திடும் நொடிகள் எனக்குள் நூறாயிரம் வழிகள். நம் கனவெல்லாம் சிதைந்ததை கண்முன் கண்டேன் அன்பே. உன்னருகில் மலர் போல் என்று மலர்ந்தேன், இன்றி தனிமையில் இருந்தேன். உன்னருகில் மலர் போல் என்று மலர்ந்தேன், இன்றி தனிமையில் இருந்தேன்.
டேய், உன்னை கேன்டீன்ல முட்டை பப்ஸ் தானே வாங்கிட்டு வர சொன்னேன். ஆ, வாங்கிட்டு வான்னு சொன்னா மட்டும் போதுமா? பப்ஸ் வாங்க நோட்டு யார் உங்க அப்பாவை தருவாரு? டேய் குமாரு, நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன்டா. ஆ அப்படிங்களாயா? எந்த ஈர வெங்காயமா இருந்தாலும் காசு கொடுத்தாதான்டா பொருள் தருவாங்க வெண்ண. என்ன குமாரு, ஒரு நண்பனுக்காக ஒரு பத்து ரூபா ஒரு பத்து ரூபா உன்னால செலவு பண்ண முடியாதடா? ஆ பண்றாங்க போவியா அங்கிட்டு. எனக்கே எங்க அப்பா பத்து ரூபா டீ குடிக்கிறதுக்கு தர மாட்டாரு, இதுல இவருக்கு வேற நோட்டுறாங்க. என்ன குமாரு, அவ்வளவுதானா? மச்சான் என்னடா பண்ண சொல்ற? நம்ம கடன் கேட்டா நமக்கு கேன்டீன்ல கூட கடன் தர மாட்டாங்க. அதுவும் சத்திய சோதனை ஓம் பேரெல்லாம் சொல்லி கேட்டா மூஞ்சில வெண்ணி தண்ணி எடுத்து ஊத்த வராங்க. உனக்குன்னு கேட்டா கேன்டீன்ல சுடு தண்ணி கூட கொடுக்க மாட்டானுங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
டேய் டேய் மச்சான், அப்படியே அப்படியே கொஞ்சம் கேஷுவலா பாரு, அந்த ஜூனியர் பொண்ணுங்க வருதுங்க. எது ஜூனியர் பொண்ணா?
ஐயே என்னடி இது? ஏதோ கோல்கேட் விளம்பரத்துக்கு வர மாதிரி பல்ல இப்படி காட்டிட்டு இருக்கான்.
ஏய் குமாரு, சிரிக்குது குமாரு. சிரிக்குத குமாரு. சை, என்னடா இது மாடுலேஷன், எருமை ஏப்பம் வெட்டுற மாதிரி.
ஐயோ பாவம், ஏதோ கொஞ்சம் முத்துன கேஸ் போல இருக்கு.
காயத்ரி சும்மா இருடி, காதுல கேட்டுற போது.
டேய் டேய் பல்ல காட்டாதடா, அசிங்கப்படுத்திக்கிட்டு. ஆ ஆ, ரெண்டு பேரும் எங்க போறீங்க?
ஆ ஜப்பானுக்கு போறோம். அது ஏன் உங்களுக்கு?
ஆ பாப்பா, நாங்க ரெண்டு பேரும் உங்க சீனியர் தாமா.
இருந்துட்டு போங்க. அதுக்கு
இல்ல, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. நாங்க வேற ரொம்ப பொறுப்பான பசங்களா, அதான் எங்க டிபார்ட்மெண்ட் பொண்ணுங்கெல்லாம் பத்திரமா எங்க போறாங்க எங்க வராங்கன்னு வாட்ச் பண்ண வேண்டியது எங்க கடமை இல்ல.
ஏன் நீங்க என்ன டிபார்ட்மெண்ட்க்கு வாட்ச்மேனா?
இதுங்க என்ன இப்படி கேவலப்படுத்துதுங்க?
ஷோ, அதுங்க நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டாலும் இவன் பல்ல கட்டுறதை நிறுத்த மாட்டான் போல இருக்கு.
ஷோ பைத்தியங்க, வழியில நின்று நேரத்தை கெடுத்துக்கிட்டு. நீ வா சத்யா, நம்ம போலாம்.
ம் சரி.
எப்படிடா நம்ம பெர்ஃபார்மன்ஸ்? ஏன் தலையில பெயின் கடிக்குதா? ஆனா ஒன்னே ஒண்ணு மச்சான், உன்ன மாதிரி என்ன மாதிரி ஒரு பைத்தியக்காரனை எங்க தேடினாலும் கண்டெடுக்க முடியாது. டேய் குமாரு, உனக்கே என்ன பார்த்தா சிரிப்பா இருக்குல்ல? ஆனா ஒண்ணு சொல்றேன்டா, இன்னைக்கு இல்லைனாலும் அந்த பொண்ணா வந்து என்னைக்கா இருந்தாலும் என்கிட்ட பேசும். டேய் டேய் சி, சீரியஸா பேசி சிரிப்பேத்தாத. சரி சரி ஃப்ரீயா விடு மச்சான், நீ சொல்ற மாதிரி அந்த பொண்ணா என்னைக்கா இருந்தாலும் உன்கிட்ட வந்து பேசும். ஆனா மூஞ்சி மட்டும் இப்படி வைக்காத, பார்க்க முடியல.
என்னாச்சு அவளுக்கு? உன் மொபைல்ல இருந்து ட்ரை பண்ணாலும் எடுக்க மாட்றா. அப்போ ரேணு ஏன் காலேஜ் வரலன்னு உனக்குமே எதுவும் தெரியாத சத்யா?
ஆ இல்ல, அவ என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. ஆனா அவ காலையில தான் அவங்க மாமா ஊர்ல இருந்து வந்தா. அப்போல்லாமே நான் பார்க்கும்போது நல்லா தான் இருந்தா. ஆனா அப்ப கூட அவளுக்கு எதுவும் பிரச்சனைன்ற மாதிரி எல்லாம் என்கிட்ட சொல்லவும் இல்ல, அப்படியெல்லாம் காட்டிக்கவும் இல்லையே. ஒருவேளை அவ மொபைல்ல எதுவும் ப்ராப்ளமா இருக்குமோ என்னவோ.
ஓ சரி, அப்போ நீ ஈவினிங் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உன்னோட மொபைல்ல இருந்து கால் பண்ணி அவகிட்ட கொடுத்து பேச சொல்ல என்ன?
ஆ சரி
சரி அப்போ.
ஐயோ இவனா? கடவுளே, இவங்க முன்னாடி இவன் ஏதோ நம்ம கிட்ட பேசிடக்கூடாது. அப்புறம் விஜய்க்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், இவன் ஜோலி முடிஞ்சது.
யார் இவன்? ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, இங்க நின்று பேசிட்டு இருக்கோம், என்ன வேணும்?
ஆ ஒன்றும் இல்லை, இந்த கேண்டீன் கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் ரெண்டு பேருக்கும் தானே? ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் இங்க பொண்ணுங்க மட்டும்தான் இருக்காங்க.
கடவுளே.
ஆ ஆமா, ரெண்டு பேருக்கும் தான்.
Okay thanks.
நல்ல வேளை எப்பவும் போல அவன் எதுவும் கிறுக்குத்தனம் பண்ணல.
யார் இவன்? இவன் பாட்டுக்கு காலேஜ்குள்ள வித்தியாசமா சுத்திட்டு இருக்கான். இல்ல அவன் மட்டும் வித்தியாசமா சுத்திட்டு இருக்கானேன்னு கேட்டேன். அவனை தெரியுமா உங்க ரெண்டு பேருக்கும்? அவன் உங்க கிளாஸா?
ஆ இல்ல இல்ல, எங்களுக்கு தெரியாது. அவன் எங்க கிளாஸ் எல்லாம் இல்ல, எங்களுக்கெல்லாம் தெரியாது.
ஏய் சரி சரி ரிலாக்ஸ், நீ எதுக்கு இப்ப டென்ஷன் ஆகுற? சரி ஓகே, நான் கிளாஸ்க்கு போறேன். இன்னும் ரெண்டாயிரம் தானே இருக்கு, ஈவினிங் பார்க்கலாம். ஒருவேளை நீ என்னை ஈவினிங் பார்க்காம போயிட்டா கூட மறக்காம ரேணுக்கு கால் பண்ணி கொடு என்ன?
ம்
சரிடா, அப்ப நீங்க முடிச்சுட்டு கிளாஸ்க்கு போங்க, நான் வரேன்.
சுபா மொத இவன. காயத்ரி நீ இங்கே இரு, நான் வரேன்.
ஏண்டி இப்ப என்ன பண்ண போற?
இரு காயத்ரி, நான் வரேன்.
என்ன பண்ண போற இப்ப இவ?
என்ன யாரோ ரொம்ப சூடா வந்திருக்காங்க போல இருக்கு. ஜூஸ் பெப்சின்னு இது மாதிரி எதுவும் சொல்லட்டா?
வேண்டாம், எல்லாம் ஒரு அளவுக்கு தான் சொல்லிட்டேன்.
ம், நானும் ஒன்னும் அளவுக்கு அதிகமா சாப்பிடலையே, இது ஒண்ணுதான் வாங்கினேன். உனக்கு வேணும்னா சொல்லு.
நீ என்னவோ பண்ணிட்டு போ, அத பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஆனா எதுக்காக இப்படி நான் போற இடம்லாம் நீ வந்துட்டு இருக்க?
புரியல.
புரியாது உனக்கு எப்படி புரியும்? புரியுற மாதிரியே சுத்திட்டு இருக்க.
ஏதோ பேசணும்னு வந்திருக்க, அதுல உட்காரு, என்னென்ன பேசி முடிவு பண்ணுவோம்.
உன்கிட்ட கொஞ்சம் கொள்ள வரதுக்கெல்லாம் நான் ஒண்ணும் வரல. என்ன
கொஞ்சி பேசிட வேணா உன் கண்ணே பேசுதடி, கொஞ்சமாக பார்த்தால் மழை சாரல் வீசுதடி, நான் இன்னா நடந்தா கண்ணு ஓ முகமே கேக்குதடி.
என்ன கிண்டலா இருக்கா உனக்கு?
ஹலோ ஹலோ, மொபைல் ரிங்டோன் மாது.
ச்சே, நீயும் மொபைலும் ரிங்டோனும். ஆனா இன்னொரு முறை நான் போற இடமெல்லாம் வந்துட்டு இருந்தேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
கேன்டீனை ஏதோ இவ அப்பா வச்சு நடத்துற மாதிரி இவ்ளோ டென்ஷன் ஆக்கிட்டு போறா. ம், இவகிட்ட அப்படி திட்டு வாங்க வச்சா அந்த அன்பு உள்ள யாருன்னு தெரியலையே. ஹலோ சொல்லுங்க. டேய் ரோஹித், நான் ஆதி பேசுறேன். எங்கடா இருக்க? ஆ சொல்லு மாமா, காலேஜ்ல தான் இருக்கேன். ஓகேடா, ஈவினிங் ஹாஸ்டல்ல இருந்து நான் தான் உன்னை பிக்கப் பண்ண வரேன். நீ உன் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு ரெடியா இருன்னு சொல்ல தான் கால் பண்ணேன். நீ எதுக்கு மாமா வந்துகிட்டு? காலேஜ் முடிச்சுட்டு நானே வந்துடுறேன். இல்ல இல்ல பரவாயில்ல, நானே வந்து welcome பண்றேன். நீ திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு ரெடியா மட்டும் இரு. பைக்ல சுத்துறேன்னு எங்கேயும் வெளியே போயிடாதடா, மறந்துடாத. சரி மாமா.
பரவாயில்லைங்க, நீங்க சொன்ன மாதிரி ஈவினிங் வந்துட்டீங்க.
என்ன காலையில மரியாதை இல்லாம வாடா போடான்னு அப்படி பேசினா, இப்போ என்னடானா வாங்க போங்கன்னு எல்லாரும் முன்னாடியும் இப்படி அள்ளி விடுறா. ஜேய், இவள நம்பாதடா.
ம் உன்னை பார்க்க அவர் வரலனா தான் அதிசயம், வந்ததுல என்னடி அதிசயம்?
என்னம்மா கலாய்க்கிறியா?
அட இல்லை ப்ரோ, நான் இந்த காலேஜ் ஜாயின் பண்ணதுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் தினமும் இவளை பார்க்க வந்துட்டு தானே இருக்கீங்க. நேற்று மட்டும்தான் ஏதோ உலக அதிசயத்தில் எட்டாவது அதிசயன்ற மாதிரி இவளை பார்க்க வரல. ஹே, என்ன ஏதோ ஆளுக்கு மாற்றி மாற்றி எங்கள் அண்ணனை வம்பு பண்ணிட்டு இருக்கீங்க?
ம், அப்படி கேளுமா. இவங்கள பார்க்க வந்தாலும் தப்பு, வரலனாலும் தப்பு. அப்பப்பப்பா முடியல.
ஆ, நான் ஒன்னும் அந்த அளவுக்கெல்லாம் கொடுமை பண்ணல. நான்லாம் எப்பவும் உங்க அண்ணனோட சுச்சுவேஷனை புரிஞ்சுதான் நடந்துக்கிறேன் தெரியுமா? நேத்து கூட தான் அவரால என்ன பார்க்க வர முடியல, ஏன் கால் கூட பண்ணி பேசல. ஆனா நான் ஒன்னும் அதுக்காக அவர்கிட்ட கோவப்பட்டு அவர்கிட்ட பேசாமலாம் ஒண்ணும் இல்லையே.
எம்மா என்ன நடி நடிக்கிறா?
ஆ அதானே, அதுவும் கோவப்பட்டு பர்டிகுலரா வாடா போடன்ற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணவே இல்லை.
நீ எப்படிடி?
கண்டுக்காத, அதெல்லாம் காத்து வாக்குல அப்படியே காதுல வாங்குறது தான்.
பாத்தீங்களா, காயத்ரி சொல்ற மாதிரி வாடா போடானாலும் பேசவே இல்ல.
அடக்கேடி,
மொத்தத்துக்கு சொல்ல போனா என்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க உங்க அண்ணா தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
பேசி பேசியே ஆளை கவுத்துடுறா.
சரி சரி, அடிச்சுக்காதீங்க.
எது அடிச்சுக்கிறமா?
ஏய் என்ன சிரிக்கிறீங்க? நான் ஒன்னும் எங்க அண்ணாவை கிண்டல்லாம் பண்ணல. சத்யா, எங்க அண்ணா உனக்காக எவ்வளவு பண்றாரு தெரியுமா? அன்னைக்கு உனக்கு கையில அடிபடுறதுக்கு காரணமா இருந்த ஆளை கண்டுபிடிச்சு.
மதி, ம் சும்மாரு, வேண்டாம்.
ஏன்னா என்ன சொல்றீங்க? அப்போ அது யாருன்னு தெரிஞ்சிடுச்சா?
ஆ இல்ல இல்ல,
அதானே பார்த்தேன்.
அண்ணா என்னண்ணா?
எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு போயிட்டு பேசிக்கலாம், அமைதியா இரு மதி.
சரி ஓகே, டைம் ஆகிடுச்சு, அப்போ நாங்களும் கிளம்புறோம்.
ஆமா ஆமா, இங்கிருந்து அந்த சட்டி மண்டையன் வர்றதுக்குள்ள நாங்களும் அப்படியே எஸ்கேப் ஆகிடுறோம். சாரிடி.
அப்படிதான் நல்லா ஒளரி தள்ளு, ஒளரி தள்ளி என் உயிரை வாங்கி கொட்டிக்க.
யார் அந்த மண்டையன்?
கேக்குறாங்கல்ல, இப்ப என்ன நடி சொல்லி சமாளிக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நேரத்தோட வீட்டுக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு இருக்கா, அவ்வளவுதான்.
சரி சரி, ஆனா சத்யா, நான் சொன்னதை மறந்துடாத. ரேணு கிட்ட சொல்லி எனக்கு கால் பண்ணு.
ஹே, நானும் சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். கார்த்திக் கால் பண்ணியிருந்தான். ரேணுவோட வீட்டுல எதுவும் ப்ராப்ளமா என்ன?
தெரியலையே. ஆனா ஏன் என்னாச்சு எல்லாருமே இப்படியே கேக்குறீங்க?
யார் கேட்டா?
நான் தானே கேட்டேன். இன்னைக்கு ரேணு காலேஜுக்கும் வரல. நான் எவ்வளவோ டைம் கால் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஒரு டைம் கூட அட்டன் பண்ணல. அதான்.
சரி, ஆனா கார்த்திக் அண்ணா என்ன சொன்னாரு?
இல்ல, மதி சொன்னதே தான் அவனும் சொன்னான். அவன் எவ்வளவோ டைம் அவளுக்கு கால் ட்ரை பண்ணி பார்த்தானா, ஆனா ஒரு டைம் கூட ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு சொன்னான்.
என்ன இது, எல்லாரும் மாத்தி மாத்தி இப்படி சொல்ல சொல்ல எனக்கே கொஞ்சம் பயம் வருது.
பட்டு, நீ எதுக்கும் வீட்டுக்கு போயிட்டு அங்க என்ன சுச்சுவேஷன் எனக்கு கொஞ்சம் பார்த்து சொல்றியா?
ம் சரி, நான் சொல்றேன். அப்ப நான் கிளம்புறேன்.
ஓகேடி, பார்த்து பத்திரமா போங்க.
வண்டி எடு காயத்ரி, போலாம்.
ம் சரி.
அண்ணா.
என்ன மதி?
ஏன்னா நான் பிரியாவால தான் சத்யாக்கு கையில் அடிபட்டதுன்னு சொல்ல வந்தப்போ என்ன தடுத்துட்ட?
ஒன்றும் இல்லை மதி, நம்ம சத்யாக்கும் அந்த பிரியாக்கும் ஏற்கனவே ஆகாது. அதுவும் இல்லாம நம்ம எல்லாருமே கெஸ் பண்றதுக்கு முன்னாடியே சத்யா அவ தான் பண்ணியிருப்பான்னு கரெக்டா கெஸ் பண்ணி சொல்லிட்டா. இப்போ இதை அவ தான் பண்ணான்னு கன்ஃபார்மா அவளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா இதனால ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். மத்தபடி சத்யா கிட்ட இதை பத்தி மறைக்கணும்லாம் ஒன்றும் இல்லை.
சரிண்ணா.
நீ தாண்டி அந்த சட்டி மண்டையனை பத்தி உன் ஆள்கிட்ட சொல்லாம பயந்துகிட்டு இருக்க. எனக்கு என்னவோ அண்ணனை பார்த்தா அப்படி ஒன்றும் அவ்வளோ பயங்கரமான ஆள் மாதிரி எல்லாம் தெரியல. அவரு பார்க்கவே சரியான பச்சை புள்ள மாதிரி இருக்காரு.
ஆஹா, சாரோட முழு உருவத்தை இன்னும் நீங்க பார்க்கல, அதான் மேடம் எப்படி பேசிட்டு இருக்கீங்க.
ம் ம் அட போடி. ஆமா, எங்க அந்த சட்டி? எப்படியும் நம்ம எந்த வழியில போறோம்னு தெரிஞ்சு பின்தொடர்ந்து வருவானே, இப்போ ஒன்றும் ஆளை காணோம்.
அதெல்லாம் இனி அவன் வரமாட்டான் காயோ.
எப்படி சொல்ற நீ?
ஏன்னா அவனை நான் நல்லா திட்டிட்டு வந்துட்டேன். சோ இதுக்கப்புறம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அட போடி, நீ ஒருத்தி. நீ திட்டுறதெல்லாம் அவன் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இருப்பான். நீ வேணும்னா பாரு, வழியிலே எங்கேயாவது வண்டியை வச்சுட்டு நின்றுட்டு இருப்பான்.
பொகிரி பயனா பம்பரமா பொறியில் சிக்கிட்டேனே பொன்னம்மா, இங்கேதான் சங்கதியை தொடங்கட்டுமா, இந்திராணி என்பதால் காட்டட்டுமா, பூமியை எரிமலையா வெடிச்சு துண்டானா, நொடியும் விடமாட்டேன் உன்னையே நான், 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 நான். நெருப்பு மலையும் தாண்டிடுவேனே, தலைகள் உடைத்து உன்னை தொடுவேனே.
ஏய், அறிவில்ல. ஹலோ மிஸ்டர், யார் நீங்க? என்ன பார்த்து அப்படி கேக்குறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? பண்றதையும் பண்ணிட்டு எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு நான் கேக்குறேன்.
எம்மாடி, சத்யா சொன்னது உண்மைதான் போல இருக்கு.
எதுக்காக ஸ்கூட்டி பின்னாடி இவங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்த? யார் இவன்? நான் யார ஃபாலோ பண்ணிட்டு வந்தா இவனுக்கு என்ன?
விஜய் ப்ளீஸ் இரு, எதுவும் ப்ராப்ளம் வேண்டாம்.
வாய மூடு. என்ன ப்ராப்ளம் வேண்டாம்? எதுக்காக அவன் உங்களை அப்படி சேஸ் பண்ணி வரணும்? என்ன இவ பேரெல்லாம் சொல்லி பேசுறா? ஒருவேளை சத்யாக்கு தெரிஞ்சவங்களோ? சை, இது தெரியாம நல்ல வேளை எதுவும் உளறி வைக்கல. சொல்லு, உன்கிட்ட பதில் இல்லல்ல?
இல்ல, அது வந்து
அப்போ வாயை மூடிட்டு பேசாம நில்லு.
சத்யா, இவனை காலேஜ் கேன்டீன்லயே பார்த்தோம். இவன் எதுக்கு இவங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணிட்டு வரான்?
உன்னதான் கேக்குறேன், இப்போ பதில் சொல்றியா இல்ல?
இவ எதுக்கு இப்ப நின்று கண் கலங்கிட்டு இருக்கா? நானே எப்படியோ ஒரு வழியா அந்த சட்டி மண்டியை மாட்டிக்கிட்டானேன்னு சந்தோஷத்துல இருக்கேன்.
விஜய்.
என்னடி?
இல்ல, எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை?
என்னடி தேவையில்லாத பிரச்சனை? அவன் இப்படி ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறது உனக்கு நல்லா இருக்கா? அமைதியா இரு சொல்லிட்டேன். ஆனா இந்த ஆளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. தம்பி, உன்னதான் கேட்டுட்டு இருக்கேன், எதுக்கு அப்படி உங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருந்த? பாவம், நம்மளால அவனையும் திட்டு வாங்கணும். ஸ்கூல் டைம்லயே என்னால ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா. ஏதாவது சொல்லி சமாளிப்போம்.
அது ஒன்றும் இல்ல, இந்த ரெண்டு பொண்ணுங்களும் நான் படிக்கிற காலேஜ்ல தான் படிக்கிறாங்க. அதுக்கு இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஃபாலோலாம் பண்ணல. அவங்க ஸ்கூட்டியோட சைட் ஸ்டாண்ட் எடுக்காமே இருந்தது, அதை தான் சொல்லலான்னு சேஸ் பண்ணி வந்தேன். நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியாம அவங்களும் ஃபாஸ்டா வண்டியை ஓட்டிட்டு போயிட்டாங்க.
ஐயோ, இவன் தப்பிக்கிறதுக்காக நம்மள மாட்டி விடுறானே. இப்போ நமக்குள்ள டோஸ் விடும்.
என்ன சொல்ற நீ? உண்மையா தான் சொல்றியா? ஆமாங்க, உண்மையா தான் சொல்றேன். நான் ஹெல்ப் தான் பண்ணலான்னு வந்தேன், ஆனா அது அவங்களுக்கு தெரியாது. தயவு செய்து அவங்கள திட்டாதீங்க. ஏன் சைட் ஸ்டாண்டை கூட பார்த்து எடுத்துட்டு வண்டி ஓட்ட முடியாதா?
அது ஐயோ, இது என்ன எல்லாம் நம்ம பக்கம் திரும்புறாங்க. பண்ணாத தப்புக்கு படுபாவி கோத்து விடுறான். அண்ணா சரி விடுண்ணா, அதான் ஒன்றும் ஆகலைல்ல. எம்மா தெய்வமே, நீ நல்லா இருப்ப.
நான் வரேங்க. சத்தியமா இங்க வா.
ம். ம்.
என்னாச்சுடி, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
இல்ல.
என் மேல ப்ராமிஸா?
இல்ல.
வேற ஏன் என் பட்டு ரொம்ப பயந்து போயிருக்கா?
ஆ
என்னம்மா
ம், ஒன்றும் இல்லை.
நான் திட்டினேன்னு கோவமா?
இல்ல.
அட, இப்போ என்னோட நடக்குதுங்க? எம்மாடியோ, ரியல் அண்ணியன் இந்த ஆள் தான் போல இருக்கு. கொஞ்ச நேரம் முன்னாடி வர அப்படி மிரட்டிட்டு இப்போ என்னடானா பச்சை பிள்ளை மாதிரி பேசிட்டு இருக்காரு.
சத்தியமா நான் வேணும்னா வீட்டில் ட்ராப் பண்ணவா?
வேண்டாம், நாங்க ஸ்கூட்டிலே போய்க்கிறோம்.
சரி, நீங்கள் ஸ்கூட்டியில் போங்க, நாங்கள் பின்னாடியே காரில் வரோம். என்ன, உங்கள் வீடு வரைக்கும் வந்துட்டு அப்புறம் நாங்கள் வந்துடுறோம். என்ன?
இல்ல பரவாயில்ல, வேண்டாம், உனக்கே வீண் சிரமம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன நீங்கள் போங்க, நாங்கள் பின்னாடியே வரோம். ஓய், அப்புறம் திட்டினதுக்கு சாரி. என்ன செல்லம்.
ம்.
எங்கே நீ போனாலும் அங்கே நான் இருப்பேன், எப்பவும் உன் பின்னாலே. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
ஆக்சுவலா நான் முன்னாடியே கிளம்பிட்டேன் மாமா, கொஞ்சம் வழி தெரியாம தான் லேட் ஆகிடுச்சு. அதுக்கு என்னங்க மாப்பிள்ள, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. ஐயோ மாப்பிள்ள, நீங்க ஏன் நின்னுகிட்டே இருக்கீங்க? அந்த சேர் எடுத்து போட்டு உட்காருங்க மாப்பிள்ள. ஆ இருக்கட்டும் மாமா, பரவாயில்ல. என்ன மாப்பிள்ள? ஒன்றும் இல்லை மாமா, கொஞ்சம் வெளியே போற வேலை இருக்கு, நான் இதை முடிச்சுட்டு போலான்னு தான் இருக்கேன். ஒன்றும் இல்லை, நீங்க உட்காருங்க. ஆமா மாமா, வாய்க்கு வாய்க்கு மாப்பிள்ளன்றீங்களே, யார் இவரு? இவரு தான் பெரியவளை கட்டியிருக்காரு, என்னோட மூத்த மருமகன். ஓ, அண்ணியெல்லாம் கிடையாது மாப்பிள்ள, என்னோட சம்சாரத்தோட சொந்த தம்பி. ஓ பரவாயில்ல. ஏன் பாஸ் ஏன் நின்னுகிட்டே இருக்கீங்க? உட்காருங்க. இல்லைங்க பரவாயில்ல, இருக்கட்டும். மாப்பிள்ள என்னது இது, சண்டைக்கார மாதிரி நின்னுக்கிட்டு தான் இருப்பேன்னு அடம் பிடிக்கிறது? உட்காருங்க மாப்பிள்ள. இவரு வேற.
அப்புறம் பாஸ், என்ன ஒர்க் பண்றீங்க? ஆ நானா நான் விவசாயம் பண்றேன். ஓ, வெரி குட் பாஸ். நீங்க விவசாயம்னதும் உடனே சாதாரணப்பட்ட ஆளுன்னு நினைச்சிடாதீங்க. அதெல்லாம் தோட்டம் துறவு மில்லுன்னு எதுக்கும் குறை கிடையாது. குணத்துலயும் சரி, அதே போல தங்கமான மனுஷன். பரவாயில்லையே பாஸ், மாமனார் வாயால சர்டிபிகேட் வாங்குறதெல்லாம் பெரிய விஷயம். ஆனா வந்ததுல இருந்து உங்க மாமா உங்களை புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காரு. இதுல என்னங்க மாப்பிள்ள இருக்கு? உண்மையை சொல்றதுல என்ன தயக்கம் வேண்டி கிடக்கு? அவர் உண்மையிலே தங்கமான மனுஷன். சரி மாமா, நான் ஒரு முக்கியமான விஷயமா வெளியே கிளம்பணும். நீங்க அவங்கள வர சொன்னீங்கன்னா நான் அப்படியே பார்த்துட்டு கிளம்பிடுவேன். அட ஆமா மாப்பிள்ள, நானும் உங்களை பார்த்ததுல உட்கார வச்சு பேசிட்டே இருந்துட்டேன். இருங்க, ஏதோ இப்ப வர சொல்றேன். மா ராணி, ரேணுவ காஃபி எடுத்துட்டு வர சொல்லுமா. அட எதுக்கு மாமா இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம்? இதெல்லாம் காலங்காலமா பண்ற வழக்கம் தானே மாப்பிள்ள. என்ன பாஸ், நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்க, ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க. இல்ல அது ஒண்ணும் இல்ல, நீங்க மட்டும் வந்திருக்கீங்களே, கூட அப்பா அம்மா சொந்தக்காரங்கன்னு யாரையும் கூட்டிட்டு வரலையா? இல்ல பாஸ், அவங்க வரேன்னு தான் சொன்னாங்க. நான் தான் இருந்துகிட்டு எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிலாம், நான் மட்டும் போய் பொண்ணு பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். ராணி ஆச்சா? It's okay மாமா, அவங்க ரெடி ஆகுறதுன்னா பொறுமையா ஆகட்டும், நான் வெயிட் பண்றேன். பையன் யாரு, எந்த ஊரு, அப்பா அம்மா என்ன பண்றாங்க, என்ன வேலை செய்யறாங்கன்னு எந்த ஒரு தகவலையுமே வீட்டுக்கு சொல்லல. இவனும் வந்ததோட குடும்பத்தோட ஒரு ஆளா நல்லா ஒட்டிக்கிட்டான். சூழ்நிலை இப்படியே போயிட்டு இருந்தா ரொம்பவும் மோசமாகிடும்.
அப்பா.
வாமா, வந்து தம்பிக்கு காஃபி கொடுவா.
மாமா.
ஒன்னும் இல்லம்மா, நாங்க இங்க தானே இருக்கோம், நீ போய் குடு போ.
ம். காஃபி.
என்ன?
ம், காஃபி எடுத்துக்கங்க.
Thanks மாமா.
ம்.
சொல்லுங்க மாப்பிள்ள. உண்மையா இங்க வந்து உங்க பொண்ணை பாக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு கான்பிடென்ட்டே இல்லாம தான் இருந்தேன். பட் அட் லாஸ்ட் உங்க பொண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு மாமா.
ஆ.
ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள. ஆ மாமா, நீங்க தப்பா நினைச்சுக்கலன்னா நான் ஒண்ணு கேட்கட்டுமா? என்னன்னாலும் சொல்லுங்க மாப்பிள்ள. இல்ல மாமா, உங்களுக்கு ஓகேனா நான் உங்க பொண்ணுகிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் தனியா பேசலாமா?
மாமா.
தாராளமா மாப்பிள்ள. ஆ ரொம்ப thanks மாமா. ரேணு.
மாமா, நான் போல மாமா.
என்ன சொல்றதுன்னு தெரியல ரேணு. அந்த பையன் கிளம்பட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
அப்படி அந்த பையன் என்னதான் சொல்ல வரான்னு பாப்போமேடி.
ரேணு, என்னன்னு தெரியலங்க, உங்களை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. சொல்ல போனா இங்க வந்து உங்களை பாக்குற வரைக்குமே எனக்கு உங்களை கல்யாணம் பண்ற ஐடியா சுத்தமா இல்ல. மாமா அப்பாவுக்கு தெரிஞ்சவராச்சு, அப்பா சொன்னனாலதான் சரி போய் பார்த்துட்டு மட்டும் வந்துருவோன்னு நான் மட்டும் வந்தேன். ஆனா இங்க வந்து உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் சத்தியமா சொல்றேங்க, விழுந்துட்டேன்.
இது வரைக்குமே சும்மா ஃபார்மாலிட்டிக்கு வந்து பார்த்துட்டு போயிடலான்னு தான் வந்தேன். ஆனா இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணா உங்களை தான் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். என்ன ரேணு, நான் பேசிட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கும் அமைதியா இருக்கீங்க. ரேணு, உங்களை தாங்க.
கனவே உன்னை வந்து சேர நான் இங்கு வரம் ஒன்று கேட்டேன். மரணம் நெருங்கிடும் போதும் உன் நினைவினில் வாழ்ந்திடுவேனே. கனவே உன்னை வந்து சேர நான் இங்கு வரம் ஒன்று கேட்டேன். என் மரணம் நெருங்கிடும் போதும் உன் நினைவினில் வாழ்ந்திடுவேனே.